ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. இப்படி ஒரு ஹெல்ப் உங்ககிட்ட கேட்கறதுல எனக்கு உரிமை இருக்குது. ஏன்னா நம்ம எல்லாரும் அவ்வளோ ஒரு க்ளோஸாக தான் பழகிட்டு இருக்கோம். என்ன லக்ஷ்மி காசு பணம் கேட்க போகிறீங்களா? உங்கள் மைண்ட் வைஸ் புரியுது இல்லைங்க. உண்மையுமே யூடியூப்பில் ஒரு பாலிசி வந்திருக்கு. என்னோட வீடியோவை நீங்கள் லைக் பண்ணிங்கனாவே ஹைப் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுக்கும். இரநூத்தி பதினோரு பேர் இந்த வீடியோக்கு லைக் பண்ணியிருக்கீங்களா, உங்கள் ஒவ்வொருத்தருக்குமே ஹைப் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுக்கும். இல்லை அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்லையுமே இப்படி ஸ்வைப் பண்ணிங்கன்னா அந்த ஆப்ஷன் கொடுக்கும். ஓகே, கமெண்டில் ஸ்வைப் பண்ணாலும் சரி, லைக்கை போட்டிங்கனாலும் உங்களுக்கு ஹைப்புன்னு கொடுக்கும். இந்த ஹைப்போட யூஸ் என்ன, அதே மாதிரி விகா ஃபேன்ஸ்க்கும் இது யூஸாக இருக்கும். பொதுவாக எல்லா வீடியோஸ்க்குமே இது ஒரு க்ரோத்துக்கு ஒரு பெரிய இதாக இருக்கும். ஸோ அதனால் கேளுங்க. இப்போ இந்த ஹைப் கொடுக்குறனால ஒரு ஹைப்புக்கு வந்து நீங்கள் எவ்வளோ பாயிண்ட்ஸ் வேணாலும் கொடுக்கலாம். ஆயிரமும் கொடுக்கலாம், நூறும் கொடுக்கலாம், அது மாதிரி. ஆனால் கொஞ்சம் மேக்ஸிமம் எனக்கு கொஞ்சம் நிறைய பாயிண்ட்ஸே கொடுங்க. இந்த ஹைப்பு அப்படிங்கிறது இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பாயிண்ட்ஸ் கொடுக்கும். இதனால் உங்களுக்கு ஒன்றும் உங்களுக்கு எதுவும் நஷ்டம் இல்லை, எனக்கு லாபம். என்னோட வீடியோவை அடுத்தவங்களுக்கு சஜஷன் கொடுக்கும். இது என்னோட வீடியோக்கு மட்டும் இல்லை, என்ன மாதிரி போடுற எல்லாத்துக்குமே அது மாதிரி செய்யுங்க. அது மட்டும் இல்லை, நாளைக்கு எம்என் ப்ரொமோ வருதுல்ல, அதுக்குமே இந்த ஹைப்பை யூஸ் பண்ணுங்கள். லைக்கு லைக்லேயே வந்துடும். லைக்கை கிளிக் பண்ணிங்கவே ஹைப் வந்துடும், இல்லைன்னா கமெண்ட்ஸில் வரும். சரி, ஓகேவா? இப்போ ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா அந்த கமெண்ட்ஸில் வந்து நம்ம ஃபோட்டோலாம் இப்படி ஸ்க்ரோல் பண்ணுவோம்ல, இப்போ பத்து போஸ்ட் வந்து இன்ஸ்டாகிராமில் போட்டிருக்காங்கன்னா ஸ்க்ரோல் பண்ணுவோம்ல, அது மாதிரியே இந்த புள்ளியில் இப்படி ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா வரும். சரி, இந்த ஹைப்பை கிளிக் பண்ணிங்கன்னா பாயிண்ட்ஸ் வந்துடும். இந்த பாயிண்ட்ஸ் மூலமாக பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம ட்ரெண்டிங்கில் ஹண்ட்ரட் வீடியோஸ் பார்க்குறோம்ல, அதே மாதிரி டாப் ஹண்ட்ரட் ஹைப் வீடியோஸ், அதாவது மக்கள் விரும்புகிற, அதாவது ட்ரெண்டிங்க்கும் இதுக்குள்ள வித்தியாசம் சொல்கிறேன். ட்ரெண்டிங்கிறது பொதுவாகவே அது ரீச் கொடுத்துருது. ஆனால் ஹைப்புங்கிறது மக்கள் ரொம்ப விரும்புகிற அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை கொடுக்குறாங்க. அந்த அளவுக்கு அவங்க லைக் கமெண்ட் மாதிரி இதுக்கு ஒரு ப்ரியாரிட்டி கொடுக்குறாங்க. இது ஒரு குட் சேனல், நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. இது நாளைக்கு எம்என் ப்ரமோக்கு இது மாதிரி நீங்கள் ஹைப் கொடுக்கும்போது அந்த டாப் ஹண்ட்ரடில் வரதுக்கு ஹைலி இல்லை, ரொம்பவே சான்ஸ் இருக்குது. இன்னும் இது விஷயம் நிறைய பேத்துக்கு தெரியல. அதுக்குள்ளே வர்ற வேகத்தில் இதில் நம்ம பண்ணோம்னா டாப்பில் உலக லெவலில் பார்க்கலாம். அது அது ரொம்ப பெரிய விஷயம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. ஸோ நீங்கள் லைக் பண்ணாவோ இல்லை கமெண்டில் இப்படி ஸ்வைப் பண்ணாவோ அந்த ஹைப் வரும். தயவு செஞ்சு எனக்கு அந்த ஹைப் கொடுத்தீங்கன்னா என் என்னுடைய என்ன சொல்கிறேன்னா, எனக்கு நீங்கள் பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ணுறதை விட ஒருத்தரை வளர வைக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். அது மட்டும் இல்லை, இந்த வாய்ஸ் ஓவர் பண்ணிகிட்ருக்கோம்ல, எங்களுக்கெல்லாம் ஒரு சேலஞ்ச் இருக்குது. ஏன்னா ஒரு ஒரிஜினல் கிரியேட்டர் லெவலுக்கு எங்களை ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க நிறைய இடங்கள்ல. அப்படிங்கும்போது இவங்களும் நல்ல எஃபர்ட் போடுறாங்க, நிறையா நியூஸ் கலெக்ட் பண்ணுறாங்க, இவங்க சொல்கிற நியூஸ் கரெக்டாக இருக்குது. நானே பார்த்தீங்கன்னா எனக்கு பயம் வந்துருச்சு. ஒரு கமெண்டில் கூட சொன்னாங்க, அதிகமாக வீடியோ போடாதீங்க லெக்ஸ் பிரச்சனையாகும் அப்படின்ட்டு. ஐயோ ஆமாவான்ட்டு போய் பாலிசியை செக் பண்ணுறேன். இப்போ புதுசாக அப்படி பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் கொடுத்துருக்காங்க. இப்போலாம் வீடியோ ஒரே மாதிரி பிக்க மறுபடியும் மறுபடியும் போட முடியல, அதுவும் பிரச்சனை. ஏற்கனவே நான் நிறைய பிரச்சனையை சந்திச்சுட்டு வந்திருக்கேன். அதனால் எனக்கு இந்த வாய்ஸ் ஓவர்னாவே பயமாக இருக்குது. இப்போ ஹைப்புங்கும் போது நீங்கள் என்னோட வீடியோ ஒரு குட் குவாலிட்டியாக நீங்கள் எடுத்துக்கும் போது அடடே உங்களை நல்ல இதாக தான் இருக்குது அப்படிங்கும்போது என்னோட யோசிக்கவே மாட்டாங்க, நல்ல லிஸ்ட்டில் கொண்டே வச்சுருவாங்க சேனலவே. அது மட்டும் இல்லை, நான் போடுற வீடியோஸ் நிறைய பேருக்கு ரீச்சும் ஆகலாம். ஒரு நல்ல விஷயம் நிறைய பேருக்கு ரீச் ஆகுதுல்ல அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். அஃப்கோர்ஸ் ஜாயின் பட்டன் ஒன்று இருக்குது. அந்த ஜாயின் பட்டனில் எப்பயுமே சப்ஸ்கிரைப்க்கு பக்கத்தில் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா அமௌண்ட் கொடுக்கலாம் யூடியூபர்ஸ்க்கு. அது யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம், நீங்கள் எந்த எந்த பெரிய யூடியூபருக்கு வேணாலும் கொடுக்கலாம். பட் ஆனால் யாருமே அந்த ஜாயின் பட்டனில் காசு கேட்க மாட்டாங்க. ஏன்னா உங்கள் அன்புனால நாங்கள் ஆல்ரெடி நல்ல ஒரு சந்தோஷத்தில் இருக்கோம். அந்த கமெண்ட் செக்ஷனில் எக்கச்சக்கமான சந்தோஷத்தில் இருப்போம் எப்பயுமே. அதனால் அந்த பணம் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது எப்பயுமே அப்படின்னு நான் நினைக்கிறவ. ஆனால் இந்த விஷயம் நீங்கள் எனக்கு செய்யலாம் இல்லையா? ஹைப் அப்படிங்கும்போது எனக்கு ஒரு நல்ல பாயிண்ட்ஸ் கொடுக்கும்போது என்னுடைய ஒவ்வொரு வீடியோவும் இன்னும் நிறைய பேருக்கு ரீச் ஆகும். ஏன்னு சொல்கிறேன்னு கேளுங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு கிராமப்புறங்களில் இருக்காங்க, அவங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் போயிருக்காது. அப்படிங்கும்போது இது மாதிரியான புது புது பாலிசியை நான் பயன்படுத்திக்கும் போது அவங்களுக்கு அந்த நோட்டிஃபிகேஷன் போகும். இது நல்ல வீடியோ தான், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களாட்டிருக்கு அப்படின்ட்டு அவங்களுக்கு அந்த நோட்டிஃபிகேஷன் போகிறதுக்கு ஒரு ஹைலி சான்சஸ் இருக்குது. நிறைய டைம் நான் அங்கே நிறைய வீடியோஸ் தொடர்ந்து போடும்போது இந்த வீடியோலாம் எனக்கு நோட்டிஃபிகேஷன்லேயே வரல, நானே தான் வந்து பார்த்தேன் அப்படிங்கிறாங்க. ஆனால் எல்லாத்துக்குமே வந்து பார்க்குற விஷயம் தெரியாது, நோட்டிஃபிகேஷனில் இருக்கிற விஷயத்தை மட்டும் தான் பார்ப்பாங்க. சஜஷனில் வரணும் அப்படிங்கிறதான். வந்து Zero Point Lakshmi அப்படின்னு எனக்கு பார்க்குறவங்க எழுபது பர்சன்டேஜ் பேர் இருந்தாலும் அந்த முப்பது பர்சன்டேஜ் பேர்த்தையும் நான் ரீச் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். சுயநலமாக இல்லை, நான் போடுற விஷயங்கள் அவங்களுக்கு ரீச் ஆகணுங்கிறதுக்காக தானே தம்பியை வச்சுட்டு நைட்டு பன்னெண்டு மணிக்கு கூட வீடியோ போட்டுட்ருக்கேன் அப்படிங்கிறதான். சுயநலமாக கேட்குறதா எனக்கு தோணலை, அன்பாக தான் கேட்குறேன். பட் இருந்தாலும் இது என்னோட சேனலுக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு பிடிச்ச எல்லா சேனலுக்கும் பண்ணுங்கள். குறிப்பாக இந்த வாரம் ப்ரமோவில் எல்லாத்துக்குமே ஹைப் பண்ணி நல்ல ஒரு பாயிண்ட்ஸ் கொடுங்க. நம்மளுடைய பிடிச்ச சீரியல்ஸும் ஒரு நல்ல பாயிண்ட்ஸில் இருக்கட்டும். இது எம்என்க்கு மட்டும் இல்லை, எல்லா சீரியலுக்கும் பொதுவாக சொல்கிறேன். அதே மாதிரி என்னோடதுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் பார்க்குற எல்லா சேனலுக்குமே ஹைப் கொடுத்து பாயிண்ட்ஸ் கொடுங்க. இதில் ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. நீங்கள் பாட்டுக்கு அந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது டக்கு டக்குன்னு கீழே கையில் பண்ணுற விஷயம் தான். நீங்களே எவ்வளோ ஸ்மார்ட்டுன்னு எனக்கு தெரியும். இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமும் கிடையாது. செஞ்சு கொடுங்களேன், ஒரு உரிமையாக கேட்குறது தான். ஸோ என்னோட எல்லா வீடியோக்குமே கொஞ்ச நாளைக்கு பண்ணுங்கள், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஓகேவா? புரிதலுக்கு. ஆனால் லைக், மீண்டும் சொல்கிறேன், லைக் அண்ட் கமெண்ட்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஹைப்பும் இப்போ இம்பார்ட்டன்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஹைப் வந்து அந்த பாயிண்ட்ஸ்னால எல்லாத்துக்கும் அந்த சேனலோடைய ஒரு அங்கீகாரம் தெரியுது, சஜஷனில் எடுத்து கொடுப்பாங்க. ஆனால் லைக்ஸு கமெண்ட்ஸும் இந்த ஹைப்பும் தான் ஒரு வீடியோவை அடுத்தவங்களுக்கு நிறைய ரீச் கொடுக்குது. இது வந்து ட்ரெண்டிங்கில் கொண்டுறதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது பெரிய பெரிய ப்ரமோஸ்க்கு சொல்கிறேன், எனக்காக இல்லை, நாளை குட்டிக்குள்ளே தான் இருந்தாலும் சொல்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.